சனி பகவான் 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை peyarchi உண்டு. இந்த முறை கடந்த 6 மாதத்துக்கு முன் மகர ராசியில் அதிச்சாரம் பெற்றதால் நாம் இந்த 2 வருடம் மட்டுமே அவர் இந்த ராசியில் சஞ்சரிப்பார். இதில் இருந்து எல்லோருக்கும் சுப அசுப பலன்களை தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக தலைமை பதவிக்கு தகுதியுள்ளவர்கள் இவர்கள். பன்முகம் கொண்டவர்கள். 2-3 தொழில் செய்யக்கூடியவராக இருப்பார். எதை பற்றி செய்தாலும் அது சிறப்பாக செய்து சாதனை பிடிக்கக்கூடியவர்கள். தனித்திறன் படைத்தவர்கள். இவர்கள் போல துணிச்சலான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். இந்த சனியினுடைய தாக்கம் இவருக்கு என்னவாக இருக்கும் என்று சொன்னால் 7ல் சனி வருகிறார். அதனால் ராசியவே சனி பார்க்கிறார். அதனால் பிரிந்த மனைவிகள்லாம், பிரிந்த கணவன் மனைவிகள்லாம் ஒன்று சேருவார்கள். கருத்து வேறுபாடுகள் இருக்குமே தவிர அளவோடு தான் இருக்கும். இவர்கள் 7ல் சனி இருந்தால் வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக செல்ல வேண்டும். சின்ன சின்ன வைரஸ் ஃபீவர் மாதிரி சில விஷயங்கள் தான் வரும். சனி சம்பந்தப்பட்ட வியாதினாலே நீர் சம்பந்தப்பட்டது. இவர் சுகரை செக் பண்ண வேண்டும். அந்த மாதிரி பல் கண் எங்கெங்கெல்லாம் நீர் இருக்கிறதோ அந்த மாதிரியான வியாதிகள் வராமல் இருந்தால் சின்ன சிம்டம்ஸ் இருந்தாலும் பார்க்கணும். பொதுவாக இந்த டெங்கு காய்ச்சல்லாம் அண்டைய மாநிலங்களில் வருகிறது. அது sani peyarchiயின் தாக்கத்தினாலேயே இங்கே வரும் என்று சொல்லியிருக்கிறேன். அதே போல் தாங்களுக்கும் அந்த 7 சனி இருப்பதால், கண்ட சனி இருப்பதால் அவங்களுக்கு வராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. வயது முதிர்ந்தவர்களுக்கு மிகவும் கூடுதலாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உடம்பு அப்போ பயம் காட்டுமே தவிர பயப்பட தேவையில்லை. ஆயுள் பாகம் ரொம்ப தீர்க்கமாக இருக்கப்படுகிறது. அதனால் தொழிலை பார்த்தால் எந்த விதத்திலும் அலைச்சல் அதிகரித்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ற ஊதியம் வருமா என்று கேட்டால் கம்மியாக இருக்கும். ஆனால் தேவைக்கு பணம் வந்துவிடும். நீங்கள் 10 ரூபா எதிர்பார்த்த இடத்துல 5 ரூபா லாபம் குறையுமே தவிர வியாபாரம் நடக்காது என்று சொல்ல முடியாது. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் சிறப்பாக தான் செயல்படும். அதனுடைய வால்யூம் தான் குறையுமே தவிர தேவைகள் பூர்த்தியாகிவிடும். கணவன் மனைவியிடையும் ஒற்றுமை மேலோங்கும். 7 சனி இருப்பதனாலே நம்ம பயப்பட தேவையில்லை. அதனால் வாகனங்களை கொண்டு போகும்போது மட்டும் பின் சீட்டில் வந்து போவதும் நல்லது. பரிகாரங்கள் என்று எடுத்து சொன்னாக்க குச்சனூரில் இருக்க சனி பகவானை வழிபாட்டு நல்லது. உங்களுக்கு நரசிம்மரை வழிபடுவதும் அந்த குச்சனூரில் இருக்க சனி பகவான் வழிபட்டீர்களே ஆனால் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நன்றாக இருக்கும். பொதுவாக அருகாமையுள்ள அம்மன் வழிபாடுகள் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சிம்ம வாகன தாய் என்று சொல்லக்கூடியது அம்மன் தான். அம்மனுக்குடைய வாகனம் சிங்கம். அதனால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டீங்களானால் உங்களுக்கு இந்த கண்ட சனி என்பது 7 சனி இருப்பதனுடைய தாக்கம் குறையும். பொதுவாக நீங்கள் sani peyarchi உங்களுக்கு சிறப்பம்சம் என்னென்றால் பொருளாதார ரீதியாக மேம்படும். 9 குரு இருப்பதால் குழந்தைகளால் அனுகூலமும். இப்போது நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்க, பொண்ணுக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் வந்தால் குழந்தை பிறந்துடும். அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும்.
ஆண் பெண்ணுக்கு குழந்தை ஏற்கனவே இருக்கிறது என்று சொன்னால் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அதனால் உத்தியோகம் தேடுபவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். படிப்பவர்களுக்கு நல்ல மாற்றத்தையும் கொடுக்கும். ஏனென்றால் இதற்கு எந்த விதமான பெரிய பாதிப்பான காலகட்டம் இல்லை. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 7 சனி இருப்பதும் ராகுகேதுகள் பலமாக இருப்பதும் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் உங்களுக்கு மற்ற என்ன தசை என்பதை பார்த்து அறிந்து ராகு தசை நடக்குமேயானால் இன்னும் நல்ல பலனை தான் கொடுக்கும். இடுப்புக்கு கீழே, அதாவது 7 சனி இருந்தால் அந்த சனியினுடைய தாக்கத்தினாலே கால்வலி தான் இருக்குமே சொல்ல, நீர் சம்பந்தப்பட்ட வியாதின்னு சொல்லக்கூடியது நீர் எங்கே இருக்கிறதோ அதுதான் உங்களுக்கு பாதிப்பு சின்ன சின்ன இருக்கும். டூ வீலரில் போகும்போது கூட திடீர்னு பூச்சி அடிக்கும், கண்ணாடி போட்டுன்னு போடுறதோ, கண்ணை ஹெல்மெட் போட்டுன்னு போடுறதோ, அந்த மாதிரி சின்ன விஷயங்களை பார்த்தா போதும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே பிரிந்திருந்தவர்களாம் ஒன்று சேர்ந்து விடுவீர்கள். அது குடும்ப வாழ்க்கை இன்பகரமாக போகும். பொருளாதாரம் அதாவது எந்த விதத்திலும் அளவுகளால் செயல்படுவீர்களே தவிர இப்போது நீங்கள் எதுவும் அகல கால் வைக்க மாட்டீர்கள். நீங்கள் இப்போ இயற்கையாகவே தன்னை இருக்கிற தொழிலை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் தான் நீங்கள். செம்மராசியை பொறுத்தவரைக்கும் பன்முகம் கொண்டவராக இருப்பவர்களால் உங்களுக்கு எடுத்த காரியங்களை வெற்றியும் சிறப்பு அம்சமாக இருக்குமே தவிர எந்த விதமான பெரிய லெவலில் பாதிப்போ பயமோ இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. படிப்பவர்களாகட்டும், கல்யாணத்துக்கு தயாராக இருப்பவர்களாகட்டும், ஒன்றே ஒன்று நம்ம 7 சனி இருந்தால் கொஞ்சம் உடம்புல மட்டும்தான் இந்த பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். மற்ற வந்து கண்ட சனிங்கிறதுனால வாகனங்களை போகும்போது 8ல் ராகு இருக்கிறதுனாலையும் 7 சனி இருக்கிறதுனாலையும் ராசியை வந்து சனி பார்ப்பதனால உடம்புல சின்ன சின்ன வைரஸ் ஃபீவர் மாதிரி வர்றது தான் வாய்ப்பு தவிர பெரிய லெவலில் பாதிப்பு எதுவும் கிடையாது. ஆயுள் பாகம் சனி ராசியை பார்க்கறதுனால ஆயுள் பாகம் தீர்க்கமான ஆயுள் பாகம் உண்டு. அதனால் நீங்கள் பரிகாரங்கள் பெருசாக எதுவும் இல்லை. குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவான் வழிபாடு செய்து அருகாமையில் உள்ள அம்மன் கோயிலை வழிபட்டானாலே, பைரவரின் வழிபாடு பண்ணாலே உங்களுக்கு போதும். நீங்கள் அதுக்காக பரிகாரம் என்பதனாலே பெரிய பயந்து பெரிய லெவலில் செய்ய வேண்டிய வழிபாடும் இல்லை. உண்மையாக மானசீகமான பக்தி இருந்தால் உங்களுக்கு அது போதும். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகரை வழிபாடு செய்து வாருங்கள். சங்கடங்கள் இந்த வருமானங்கள் வந்து எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக இருக்குமே தவிர வருமானமே இல்லை என்று சொல்லவில்லை. அதுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் குறைந்தும் 7 கண்டசனி விபத்து வராமல் இருப்பதற்காக நம்மளுடைய ஸ்ரீமுஷ்ணம் அருகாமையில் இருக்கக்கூடிய பூவராக பெருமாள் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமாள் உண்டு. அந்த விபத்துக்களை தடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தீர்களேயானால் யார் யாருக்கெல்லாம் விபத்துகள் வருகிறது அடிக்கடி சில ஜாதகத்தில் சூரியன் செவ்வாயாலையும் சனி செவ்வாயினாலையும் தான் சில விபத்துகள் ஏற்படுவது வழக்கம். அந்த மாதிரி இருப்பவர்கள் நம்ம சேத்தியாத்தோப்பு நெய்வேலி என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியிலே ஸ்ரீமுஷ்ணத்தில் பூவராக பெருமாள் என்று சொல்லக்கூடிய பெருமாளை வழிபட்டு வந்தீர்களே ஆனால் ஒரு தடவை சென்று அந்த ஆலயங்களில் உள்ள சடங்கு ஃபார்மாலிட்டிஸ் என்னங்கிறத கேட்டு அதுக்கு வேஷ்டி வஸ்திரம் வாங்கி சாத்தி வந்தோம்னால் விபத்துக்கள் குறையும். அது மாதிரி எந்த வித வருமானங்களை ஊக்குவிப்பதற்காக தான் குச்சனூரில் இருக்க சனி பகவானை சென்று வர சொன்னேன். அருகாமையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அலைச்சலுக்கு ஏற்ற வருமானங்கள் கம்மியாக இருக்குங்கிறதுக்காக தான் அதை குறைவில்லாமல் நிறைவாக வருவதற்காக நம்ம எதையும் திறம்பட செய்வதற்கு பணம் வேண்டும். அந்த தனம் தரும் கல்வி தரும் என்று சொல்லக்கூடிய நம்ம பணத்து மேலே அதிக நாட்டம் உங்களுக்கு உண்டு. பொதுநலமும் சுயநலமும் இருந்தாலும் கூட பணம் எப்போதும் உங்களுக்கு நிரப்பதற்கு ஒரே வழி அம்மனுடைய வழிபாடு பண்ணும்போது சங்கடங்களை அகற்றி வருமானத்தை பெருக்கக்கூடிய வழி ஏற்படும் என்பதிலே மாற்றமில்லை. சிம்மராசியை பிறந்தவர்களுக்கு இந்த sani peyarchi பெரிய தோல்வியை தராது. தைரியமாக செயல்பட்டீர்களானால் போதும். சின்ன சின்ன உபாதைகள் மட்டுமே வருமே தவிர அதுக்கு உண்டான பரிகாரங்கள் ஏற்கனவே சொன்னபடி பூவராக பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். குச்சனூரில் இருக்கிற சனி பகவானை திரும்ப சொல்லுகிறேன், சனி பகவானை வழிபட வேண்டும். அருகாமையில் இருக்கக்கூடிய எட்டில் ராகு இருப்பதால் அருகாமையில் இருக்கக்கூடிய சர்ப்பம் சொல்லக்கூடியது அம்மனுக்கு இருக்கும். அதனால தான் நீங்கள் அதை போயிட்டு வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு வளர்ச்சியில் வருமானங்களை ஈட்டக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு அது நல்ல பலமாக உறுதுணையாக இருக்கும். அந்த மானசீகமாக வழிபடும் போது அவங்களுக்கு பண தடங்கள் இல்லாமல் வர வேண்டிய பணங்கள்லாம் வந்துடும். அப்படிங்கிறதுக்காக தான் அம்மனுடைய வழிபாடு சொல்லியிருக்கேன். அதனால் அம்மன் வழிபாடு முக்கியம் இருந்தால் போதும். பெரிய லெவலில் பரிகாரங்கள் தேவையில்லை. இந்த sani peyarchi உங்களுக்கு மகிழ்ச்சி ஊட்டும் sani peyarchiயாக இருக்கும். அதனால் நீங்கள் மன சஞ்சலப்பட வேண்டாம் என்பதை சொல்லி முடிக்கிறேன். சுபம்.